ஆட்சியராக இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அவர்கள் அவங்க பொறுப்பேற்ற பிறகு அந்த குழந்தைகள் ஏற்கனவே பயன்படுத்தி வந்த அந்த பேருந்து வசதி நிறுத்தப்பட்டு பெரிய பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. குழந்தைகளுக்கு தொழிற்பயிற்சி அளிக்கக்கூடிய பாக்கு மட்டை தயாரிப்பு நிறுத்தப்பட்டு அதனால் பாதிப்பாயிருக்கு. அதுபோல் இங்கே அந்த குழந்தைகளுக்காக பணியாற்றி வந்த அந்த உதவியாளர்கள் ஆயாக்கள்லாம் நிறுத்தப்பட்டு அதனால பாதிப்படைந்திருக்கு. சில பேருக்கு சம்பளத்தை நிறுத்தி இருக்கிறாங்க. சிறப்பாசிரியர்களுக்கு அவங்களுக்கு மாதம் மாதம் அளிக்க வேண்டிய ஊதியம் என்பது இப்போ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்த போக்குவரத்து உதவி தொகை என்பது நிறுத்தப்பட்டு அதனாலையும் பாதிச்சிருக்கிறாங்க. அந்த ஆசிரியர்லாம் இல்லாமல் அவங்க சாதாரண ஆசிரியர் மாதிரி கிடையாது. இந்திய மறுவாழ்வு மன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பதிவு பெற்ற ஆசிரியர்கள், அவங்க ப்ரொஃபஷனல். அவங்க மற்ற ஆசிரியரை விட பல மடங்குக்கு கீழே தான், நாலஞ்சு பங்குக்கு கீழே தான் அவங்களுக்கு சம்பளம் வாங்குறாங்க. எனவே அவர்களை ஊக்குவித்து அவங்களுக்கு கொடு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட உதவியை தொடர்.